வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 91வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு பெண் வழி சேரல். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். மனை விழைவார் மாண்பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டா பொருளும் அது. இன்னொரு தடவை, மனை விழைவார் மாண்பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டா பொருளும் அது. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவன் அவன் மனைவியை விரும்பி அவ சொன்னபடி எல்லாமே நடக்கிறானோ அவன் சிறந்த பயனை அடைய மாட்டானாம். அதே மாதிரி அவன் கடமையிலிருந்து தவறுனவன்ற பேரு தான் அவனுக்கு கிடைக்கும்னு இந்த குறளை சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? மனைவிமார்கள் எல்லாமே கெட்டதாக தான் சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. இது எல்லா மனைவிமார்களுக்கும் பொருந்தாது. எந்த மனைவிமார்கள் எந்த ஒரு பொதுநல கருத்தும் கண்ணோட்டமும் இல்லாம சுயநலத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு குடும்ப அறத்தை நடத்துறாங்களோ அவங்களுக்கான குறளும் அதிகாரமும் தான் இதுன்றதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியது ஓர் நாணாக நாணு தரும். இன்னொரு தடவை, பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியது ஓர் நாணாக நாணு தரும். இதோட பொருள் என்னன்னா, தன்னோட ஆண்மையை விடுத்து மனைவியோட பெண்மையை மட்டுமே விரும்புகிறவனோட செல்வம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் இன வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கே அது ஒரு மாதிரியான வெட்கத்தை கொடுக்குமா. இதுல ஆண்கள் அப்படின்றதுக்கும் கர்வம் கொள்றதுக்கு நிறைய இருக்கு. ஆனா பெண்களை மட்டும் அவங்களோட பெண்மைக்காக மட்டுமே அவங்கள விரும்புறதுன்றது வேற. அதுதான் இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், இல்லாள் கண் தாழ்ந்த இயல்பு இன்மை என் யான்றும் நல்லாருள் நாணு தரும். இன்னொரு தடவை, இல்லாள் கண் தாழ்ந்த இயல்பு இன்மை என் யான்றும் நல்லாருள் நாணு தரும். இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனைவி தப்பே செஞ்சாலும் அவளை தட்டி கேட்க முடியாம அவர் சொல்ற தப்புக்கெல்லாம் தலையாட்டி தாழ்ந்து நடக்கக்கூடிய இழிவான தன்மை மிகுந்த ஒரு ஆண் எப்போதுமே நல் மக்கள் அவங்க கிட்ட போகும்போது ஒரு மாதிரியான வெட்கத்தை தான் அவன் அனுபவிப்பான் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், மனையாளை அஞ்சும் மறுமை இலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று. இன்னொரு தடவை, மனையாளை அஞ்சும் மறுமை இலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று. இதோட பொருள் என்னன்னா, தன்னோட மனைவி என்ன சொல்லுவாளோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்துக்கும் அஞ்சி நடந்து அடுத்தடுத்த விஷயங்களை செய்யும்போது அது பயனே இல்லாம போயிடுமா. அந்த மாதிரி பயனே இல்லாம செயலாற்றக்கூடிய செயல்கள் எதுவுமே சிறப்பாக அமையாதுன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்று என் ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இன்னொரு தடவை, இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்று என் ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இதோட பொருள் என்னன்னா, தன்னோட சுயநலம் பொருந்திய மனைவி சொல்லுக்கு அஞ்சி வாழறவன் எப்போதுமே நல்லவர்கள் யாருக்குமே நல்ல செயல் செய்வதற்கும் பயப்படுவான், அவளுக்காக அஞ்சுவான்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 5 குறள்கள் இன்னைக்கு முடிச்சாச்சு. அடுத்த 5 குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.